வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா VST mini tractor plus bull rotavator சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2018 மாடல், 22 HP வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2400 மணி நேரம் ஓடி இருக்கு. Normal steering, oil brake, four wheel drive ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு 75% கண்டிஷனில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா புல் ரொட்டவேட்டர் சேல்ஸ்க்கு இருக்குங்க. 16 பிளேடு ரொட்டவேட்டர், பிளேடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு.